Welcome to Kumar TNPSC. Friends அனைவருக்கும் வணக்கம். TNPSC-யுடைய நியூ சிலபஸை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக unit 6 பகுதியை ரீசெண்டாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த unit 6 பகுதியில் இது வரைக்கும் ஒரு 6-7 வீடியோக்களை போட்டுட்டோம். அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்களுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க. ஏன்னா இந்த unit 6ங்கிற பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த ஏரியாவிலேருந்து 20 கேள்வி வரப்போகுது. ஸோ அதிகமான கேள்வி வர்றதுனால இந்த ஏரியாவை நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். இது வரைக்கும் இந்த ஏரியாவில் நம்ம என்னென்ன பார்த்துருக்குறோம்னா, சங்க இலக்கியம்னா என்னென்னு பார்த்தோம். அதில் குறிப்பாக 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இன்றைக்கி ஐம்பெருங்காப்பியங்களை பார்க்க போகிறோம். முதல்ல சுருக்கத்தை பார்த்துடலாம். சங்க காலம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். கிமு 6ஆம் நூற்றாண்டு முதல் கிமு 2ஆம் நூற்றாண்டு வரை இருந்த காலம் சங்க காலம். சங்க காலத்தில் முக்கியமாக 18 நூல்கள் எழுதினாங்க. அதை வந்து 18 மேல்கணக்கு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க, 8 தொகை 10 பாட்டு. அடுத்து வந்தது சங்கம் மருவிய காலம். கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலம் சங்கம் மருவிய காலம். இந்த காலத்திலையும் 18 நூல் எழுதினாங்க. அதை 18 கீழ்கணக்கு நூல் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையும் நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்தோம். நீங்கள் பார்க்கலைன்னா லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கறது ஐம்பெருங்காப்பியங்களை பார்க்குறோம். அதாவது காப்பியம் அப்படின்னா 2 இருக்குதுங்க. ஐம்பெருங்காப்பியம் இருக்குது, ஐஞ்சிருங்காப்பியம் இருக்குது. இதை எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னா, கிபி 12ஆம் நூற்றாண்டில் தண்டி அலங்காரம் அப்படின்னு ஒரு இலக்கண நூலை எழுதினாங்க. அந்த இலக்கண நூல் காப்பியத்துக்கான ரூல்ஸை சொல்லுது. ஒரு காப்பியம் பெருங்காப்பியமா சிறுங்காப்பியமா அப்படிங்கிறத எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னா, நான் சொல்கிறேன் நல்லா கவனிங்க. ஒரு காப்பியத்தில் இயற்கையை வாழ்த்துதல், தெய்வத்தினை வணங்குதல், உரைக்கும் பொருள் உணர்த்துதல், இந்த 3ல் ஏதாவது ஒன்று ஃபஸ்ட்டு வரணும். அப்படி வந்தால் அது பெருங்காப்பியம் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். புரியுதுங்களா? இந்த 3ல் ஏதாவது ஒன்று ஃபஸ்ட்டில் வரணும். அது மட்டும் இல்லாமல் அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த 4 பொருளும் வரணும். நான்கும் முழுமையாக வரணும். அதாவது முன்னாடி பார்த்த 3ல் ஏதாவது ஒன்று ஃபஸ்ட்டில் வரணும், பின்னாடி பார்த்த 4மே வரணும். அப்படி வந்தால் அது பெருங்காப்பியம். அப்படி வரலை, இந்த 4ல் 3 மட்டும் வருது, ஏதோ ஒன்று வரலன்னா அது சிறுங்காப்பியம். புரியுதுங்களா? எல்லாமே வந்தால் பெருங்காப்பியம், ஒன்று குறைஞ்சி வந்தால் அது சிறுங்காப்பியம். தமிழில் 5 பெருங்காப்பியம் இருக்குது, 5 சிறுங்காப்பியம் இருக்குது. 5 தான் சிறுங்காப்பியமா அப்படின்னு கேட்டால், அதாவது நிறைய இருக்குதுங்க. 5 மட்டும் சிறுங்காப்பியம்னு வச்சுருக்காங்க, மற்ற எல்லாத்தையுமே தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? 5 மட்டும்தான் சிறுங்காப்பியம், மற்ற எல்லாமே தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஒரு காப்பியத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் பொதுவாக 2 பிரிவு இருக்குங்க. ஒன்று பெரும் பிரிவு, இன்னொன்று உட்பிரிவு.
பெரும்பிரிவை எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா காண்டம், இளம்பகம், பருவம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அதுவே உட்பிரிவை சருக்கம், காதை, படலம் அப்படின்னு பிரிப்பாங்க. சரிங்களா? பெரும்பிரிவுன்னா காண்டம், இளம்பகம், பருவம். உட்பிரிவுன்னா சருக்கம், காதை, படலம் இப்படி இருக்கும். அடுத்து நம்ம ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த ஐந்தும் தான் ஐம்பெருங்காப்பியம். இந்த ஐம்பெருங்காப்பியத்தை எப்படி ஆர்டராக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தணிகை உலா அப்படிங்கிற ஒரு நூல் வந்து சொல்லுதுங்க. ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு அதை சொல்லுது பாருங்க. இந்த நூலை கூட கேட்கலாம். ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு பற்றி குறிப்பிடும் நூல் என்னன்னு கேட்கலாம், திருத்தணிகை உலா. இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த ரெண்டுமே சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்டது. மற்ற மூன்று நூல்கள், இந்த மூன்று நூலும் சோழர்கள் காலத்தில் எழுதப்பட்டது. அடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எழுதுனது இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். எப்படி எழுதியிருப்பார்னா, இளங்கோவடிகளுடைய அண்ணன் வந்து சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவன், சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள் எல்லாருமே வந்து மலைவளம் காண ஒரு நாள் வந்து காட்டுக்கு போகிறாங்க. அந்த காட்டில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து கண்ணகியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த கண்ணகி கதை என்னங்கிறத இளங்கோவடிகள் அவங்களுக்கு விளக்கமாக சொல்கிறாரு. இதுதான் கண்ணகி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதை கேட்ட சீத்தலை சாத்தனார் என்ன சொல்கிறாருன்னா, அடிகள் நீரே அருளுக. அடிகள்னா யார்? இளங்கோவடிகளை சொல்கிறாரு. நீங்களே இந்த கதையை எழுதுங்க அப்படின்னு சொல்லி சீத்தலை சாத்தனார் சொல்கிறாரு. அதை கேட்ட இளங்கோவடிகள், நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள், அதாவது நானே அந்த பாட்டை எழுதுனேன், ஒரு பாட்டுடை செய்யுள் மாதிரி எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வரிகளை கொடுத்து கூட TNPSCயில் கேட்பாங்க. அடிகள் நீரே அருளுக, இதை கூறியவர் யார் அப்படி கூட கேட்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. அந்த காலத்தில் உரை எழுதினவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் அடியாருக்கு நல்லார், இன்னொருத்தர் அரும்பத உரைக்காரர். இந்த ரெண்டு உரையும் மோஸ்ட்லி நமக்கு கிடைக்கல. நமக்கு கிடைச்சிருக்கிறது அப்படின்னா நாமு வேங்கடசாமி நாட்டார் இவர் எழுதிய உரை தான் இன்றைக்கி நமக்கு முழுமையாக கிடச்சிருக்கு. இந்த சிலப்பதிகாரத்தை நிறைய பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. நெஞ்சையெல்லாம் சிலம்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னவர் யார்? பாரதியார். கவிமணி தேசிக விநாயகனார் என்ன சொல்கிறாருன்னா, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வேணால் TNPSCயில் கேட்கலாம். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று சொன்னவர் யாருன்னு கேட்கலாம், கவிமணி. இந்த சிலப்பதிகாரம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்குதுன்னா காண்டம் மற்றும் காதையாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதாவது பெரும் பிரிவு காண்டம், உட்பிரிவு காதை.
3 காண்டம் இருக்குது, 30 காதை இருக்குது. 3 காண்டம் என்ன அப்படின்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். காதைன்னு பார்த்தீங்கன்னா 30 காதை. இதில் முதல் காதை வந்து மங்கள வாழ்த்து பாடல் காதை, 30வது காதை வந்து வரந்தரு காதை. இதையெல்லாம் பார்த்துக்கோங்க, இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த சிலப்பதிகாரத்தில் 3 முக்கியமான கருத்துக்களை சொல்கிறாங்க. முப்பெரும் உண்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன அப்படின்னா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இந்த 3 உண்மைகளை சிலப்பதிகாரம் சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னா அரசியல்வாதிகள் தப்பு பண்ணால் தர்மம் அவங்களை தண்டிக்கும் அப்படிங்கிறது முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர்னா பத்தினியை உயர்ந்தவர்கள் பாராட்டுவார்கள், மதிப்பார்கள் அப்படின்னு கருத்து. மூன்றாவது கருத்து வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னா நாம் செஞ்ச பிறவி பயன், நம்ம செஞ்ச நல்லது கெட்டது நமக்கு அதுக்குண்டான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது கருத்து. இந்த 3 உண்மைகளையும் சிலப்பதிகாரம் சொல்லுதுங்க. இந்த சிலப்பதிகாரத்துக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. இதை கண்டிப்பாக TNPSCயில் கேட்க வாய்ப்பு இருக்குது. சிறப்பு பெயரை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. குடிமக்கள் காப்பியம் சொல்லுவாங்க. தமிழின் முதல் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், நாடக காப்பியம், புரட்சி காப்பியம், ஒற்றுமை காப்பியம். இன்னும் நிறைய இருக்குதுங்க, ஏகப்பட்ட பேர் இருக்குது. எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, தேர்வில் வர வாய்ப்பு இருக்குது. ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம், தேசிய காப்பியம், ஒருமை பாட்டு காப்பியம், சிறப்பதிகாரம். அதாவது சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம்னு சொல்லிட்டு உவே சாமிநாதர் சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், பைந்தமிழ் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், தமிழருக்கு கிடைத்த அரிய காப்பிய கருவூலம். இப்படி நிறைய பேர் இருக்குங்க. இதை மட்டும் எழுதி நல்லா படிச்சுக்கோங்க. இந்த சிறப்பு பேரை வச்சும் டைரெக்டாகவே கேட்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது மணிமேகலை. மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க. இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை புகழ்ந்திருக்காரு. என்ன புகழ்ந்திருக்காருன்னா, சாத்தன் தந்தமிழ் ஆசன், சாத்தன் நன்னூல் புலவன், இப்படி சொன்னவர் இளங்கோவடிகள். இந்த மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் கிட்டத்தட்ட ஒரே காலத்தில் எழுதப்பட்டது. ஒரே கதையுடைய கண்டினியூட்டி தான். இந்த மணிமேகலையில் 30 காதைகள் மட்டும்தான் இருக்குது. இதில் காண்டம் அந்த மாதிரி எதுவும் இல்லை, 30 காதை மட்டும் இருக்குது. முதல் காதை வந்து விழாவரை காதை. 30வது காதைங்கிறது பவத்திரம் அருகென பாவை நோற்ற காதை. மொத்தம் 30 காதை இருக்குது. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சொல்லுவாங்க. இதை வந்து 8th புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க, தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று சொல்லக்கூடியது சிலப்பதிகாரம், மணிமேகலை. இந்த மணிமேகலைக்கும் நிறைய சிறப்பு பேர் இருக்குங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது.
மணிமேகலையை மணிமேகலை துறவுன்னு சொல்லுவாங்க. சமுதாய சீர்திருத்த காப்பியம், முதல் சமய காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், குறிக்கோள் காப்பியம், புரட்சி காப்பியம், பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம், பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம், இப்படியெல்லாம் மணிமேகலையை சொல்லுவாங்க. மணிமேகலையிலேயும் ஒரு தத்துவம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் திணி நாளத்து வாழ்வோருக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த வரியை கொடுத்தும் கேட்கலாம். இந்த வரி எந்த நூலில் உள்ளது அப்படின்னு கேட்கலாம். மணிமேகலை பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். இவர் பிற்காலத்தில் வாழ்ந்தவர். இவர் 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க, 9ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீவக சிந்தாமணி அப்படிங்கிற நூல் வந்து வடமொழியில் கத்திய சிந்தாமணின்னு ஒரு நூல் இருந்ததுங்க. அந்த நூலுடைய மொழிபெயர்ப்பு தான் சீவக சிந்தாமணி. இந்த நூலுக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, தமிழில் எழுதப்பட்ட, குறிப்பாக விருத்தப்பாக்களால் எழுதப்பட்ட முதல் காப்பியம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழில் விருத்தப்பாக்களால் எழுதப்பட்ட முதல் காப்பியம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணி. இந்த சீவக சிந்தாமணியை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, இளம்பகம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் மொத்தமாக 13 இளம்பகம் இருக்குது. முதல் இளம்பகம் என்பது நாமகல் இளம்பகம். 13வது இளம்பகம்ங்கிறது முக்தி இளம்பகம். இதில் 3145 பாட்டு இருக்குது. இந்த சீவக சிந்தாமணி இயற்றிய திருத்தக்க தேவரை வீரமாமுனிவரும் ஜியு போப்பும் பாராட்டியிருக்காங்க. வீரமாமுனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருத்தக்க தேவர் தமிழ் கவிஞர்களுள் அரசன். இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் கவிஞர்களுள் அரசன் யார்? திருத்தக்க தேவர். அதுவே ஜியு போப் என்ன சொல்கிறாருன்னா, சீவக சிந்தாமணி செந்தமிழ் காப்பியங்களுள் சிறந்தது மட்டுமல்லாமல் உலக மகா காவியங்களில் ஒன்று. உலக மகா காவியங்களில் ஒன்று சீவக சிந்தாமணி என்று சொன்னவர் ஜியு போப். இந்த நூலுக்கும் நிறைய சிறப்பு பேர் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. மனநூல் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்தி நூல்னு சொல்லுவாங்க, காம நூல்னு சொல்லுவாங்க, முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு அடியாருக்கு நல்லார் சொல்லியிருக்காரு. இயற்கை தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து 8th புக்கில் இருக்குது. இயற்கை தவம் என்பது சீவக சிந்தாமணி. அடுத்து நம்ம பார்க்குறது குண்டலகேசி. குண்டலகேசியின் ஆசிரியர் நாதகுந்தனார். இந்த குண்டலகேசியுடைய நூல் முழுமையாக நமக்கு கிடைக்கல, சில செய்யுள் மட்டும் கிடச்சிருக்குது. எப்படி கிடச்சிருக்குதுன்னா, புறத்திரட்டுன்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் 19 செய்யுள் கிடச்சது. நீலகேசி உரையில் 180 பாடல் கிடச்சிது. ஸோ இவ்வளோ தான் கிடச்சிருக்குது. இந்த குண்டலகேசியை குண்டலகேசி விருத்தம்னு சொல்லுவாங்க, அகலக்கவின்னு சொல்லுவாங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அகலக்கவி என்று அழைக்கப்படும் நூல் குண்டலகேசி. அடுத்து நம்ம பார்க்குறது வளையாபதி. வளையாபதி நூலும் நமக்கு முழுமையாக கிடைக்கல, சில செய்யுள் மட்டும் கிடச்சிருக்கு.
இந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆசிரியர் பேரும் நமக்கு தெரியல. எத்தனை பாட்டு அப்படின்னு நமக்கு தெரியல. புறத்திரட்டு அப்படிங்கிற ஒரு நூலில் 66 செய்யுள் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த நூல் விருத்தப்பாக்களால் அமைந்துள்ளது. இதுக்கு வேறு ஏதாவது சிறப்பு பேர் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஐம்பெருங்காப்பியம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் போட்டு விடுங்க. உங்களை மாதிரி படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் ஐஞ்சிருங்காப்பியங்களை பற்றி நம்ம சுருக்கமாக பார்க்கலாம்.